ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ துவரம் எப்படி செய்யலாம்னு நம்ம பார்த்துடலாம். இப்போ அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன வாழைப்பூ எடுத்து அந்த குருத்தை நல்லா குருவெல்லாம் கட் பண்ணி சின்ன சின்னதாக வெட்டி அதை தண்ணியில் உப்பு தண்ணியில் போட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு கடாயில் கடாய் காஞ்சதுக்கப்புறமா கடாயில் வந்து தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் உளுந்த பருப்பு போட்டுக்கிடுங்க. அதுவும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய பல்லாரி வெங்காயம் எடுத்து அதை வந்து குருவெல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன் சின்னதாட்டு. அதையும் எடுத்து போட்டு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. கண்ணாடி பதம் வந்ததும் அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா வாழைப்பூ, அதையும் போட்டு நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா ஒன்று சேர கிளறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து துவர மசாலா ஆட் பண்ணிடலாம். இந்த மசாலா அரைக்கிறதுக்கு ஜீரகம் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு 2-3 வத்தல், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு 2-3 தேங்காய் துருவல், 2-3 ஸ்பூன் தேங்காய் துருவல் போட்டிருக்கேன். இதையும் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு அதையும் கொட்டி கிளறிடலாம். இந்த மசாலா போடுறது வர நீங்கள் வந்து கிளறினா போதும், தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லை. நம்ம மசாலாலேயே தண்ணி ஆட் பண்ணி தான் நம்ம அரைச்சிருப்போம். அந்த தண்ணியே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மாதிரி கிளறினதுக்கப்புறமா ஒரு 3 நிமிஷம் தான் அந்த மசாலா வைக்க போயிடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பதம் வந்ததும் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சூப்பரான டேஸ்ட்டான வாழைப்பூ துவரம் ரெடி ஆகிட்டு. நான் உப்பு சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். உப்பை வந்து நீங்கள் கடைசியாக தான் சேர்க்கணும். ஃபஸ்ட்டே சேர்த்தனா வாழைப்பூ கடுத்த மாதிரி ஏறும். கடைசியாக நம்ம இறக்குவோம் இல்லையா, அடுப்பை ஆஃப் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி அந்த உப்பை சேர்த்து நல்லா ஒரு 2 கிளறு கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட வேண்டியதுதான், சரிங்களா? ஏன்னா முதல்ல உப்பு சேர்த்தா ஒரு மாதிரி கடுத்த மாதிரி அந்த துவர்ப்பு சுவை வந்து கசப்பு சுவையாக மாற வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கடைசியாக உப்பு சேர்க்குறோம் காய்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா சூப்பராக இருக்கும். அப்புறமா இதை வந்து வெள்ளை சாதத்தில் போட்டு பரட்டி குழந்தைங்களுக்கும் கொடுத்து பழக்குங்க, ரொம்ப நல்லது. சீசனில் கிடைக்கும் போதே இந்த மாதிரி வாங்கி நம்ம சேர்த்துக்கணும். நம்ம வயிற்றுக்கு இது ரொம்ப நல்லது. கண்டிப்பாக சேர்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.